Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மின்னல் வேகத்தில் வெயிட்டை குறைக்க நினைக்கிறவங்க நான் சொல்கிறேன் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறத விட வேகமாகவே வெயிட்டை குறைச்சிருவீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ட்ரிங்க் தான் இந்தது. இதில் அப்படிப்பட்ட பொருளை தான் நான் சேர்த்துருக்கேன். என்ன பொருள் நான் சேர்த்துருக்கேன், இந்த ட்ரிங்கை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படி மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்காண்டி நான் என்ன எடுத்திருக்கேன்னா புதினா இலை தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த புதினா இலை நம்ம உடல் எடையை குறைக்கிறதுக்கு மாமருந்தாக பயன்படுது ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இந்த புதினா இலையை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தெரியாது. இதை வச்சு தான் ஒரு ஈஸியான ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதோட நான் சில பொருள் எடுத்திருக்கேன், அது என்னன்னு பார்க்கலாம். அடுத்து நான் எடுத்திருக்கிற பொருள் என்ன அப்படின்னா பூசணிக்காய் தான் ஃப்ரெண்ட்ஸ். பூசணிக்காயில் வெள்ளை பூசணி இருக்குது, மஞ்சள் பூசணி இருக்குது. நான் இப்போ மஞ்சள் பூசணி எடுத்திருக்கேன். இதில் வந்து நீர்ச்சத்து அதிகமாக இருக்கும், கலோரி வந்து குறைவாக இருக்கும். நம்மளோட வெயிட்டை குறைக்கிறதுக்கு நீர்ச்சத்து உள்ள பொருள் தான் அதிகமாக தேவை. ஸோ அதனால் நான் இதை எடுத்திருக்கேன். அடுத்து மிளகு தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த மிளகுமே நம்மளோட உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதில் வந்து நார்ச்சத்து, தாதுக்கள் நிறையாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால இது எடுத்திருக்கேன். அப்புறம் சீரகம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். சீரகமும் நம்மளுடைய உடல் எடையை வந்து குறைக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அப்புறம் இஞ்சி. இஞ்சியில் வந்து ஷோகேஸ்ங்கிற ஒரு சேர்மம் இருக்கிறனால நம்ம வயிற்றில் இருக்கிற தேவையற்ற கழிவுகளை அகற்ற ரொம்ப ரொம்ப பயன்படும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் இந்த பொருளை வச்சு மட்டும்தான் நம்ம இப்போ ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு இந்த மாதிரியான ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற புதினாவை சேர்த்துக்கலாம். அப்புறம் எடுத்து வச்சுருக்கிற பூசணிக்காவையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் சீரகம், அப்புறம் இஞ்சி, அப்புறம் மிளகு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் மைய அரைச்சி எடுத்துக்கணும். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணி ஒரு கிளாஸுக்கு மாற்றிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் ஒரு கிளாஸ்க்கு மாற்றி எடுத்துட்டேன். இதில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா லெமன் ஜூஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம்னா ஆட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இதை தொடர்ந்து ஒரு மாதம் ஃபுல்லாக தொடர்ந்து காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல இந்த ட்ரிங்க்கை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா மின்னல் வேகத்தில் உங்கள் உடம்புல இருக்கிற கழிவுகள் எல்லாம் வெளியேறி நல்லா ஸ்லிம்மாக மாறிடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அந்த மாதிரியான ஒரு எஃபெக்டிவான ட்ரிங்க் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம அப்படிப்பட்ட பொருட்கள் தான் நம்ம இந்த ட்ரிங்க்கில் சேர்த்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.